பத்திரிகை அதிகாலையில் அழகாய் கிடைக்கும், அச்சின் மணம் பறக்கும், உள்ளூர் முதல் உலகம் வரை செய்திகள் சிறக்கும், அறிவுக்கண் திறக்கும், பொழுது கழித்து போக்கும். படைப்பாளி மு. சந்திரசேகர். செம்மையான பலத்தோடு செயல்பட படிப்போம் பத்திரிகை. அரசுக்கும் பொதுமக்களுக்குமான பாலம் வலுவாக அமைய படிப்போம் பத்திரிகை. உண்மையான ஆய்வு கண்ணோட்டத்துடன் செயல்பட படிப்போம் பத்திரிகை. எண்ணங்கள் சிந்தனைகள் கனியாக பழுக்க படிப்போம் பத்திரிகை. நாம் வெற்றி சிகரத்தின் ஒளிவிளக்காக மாற ஒரு நாள் தவறாமல் படிப்போம் பத்திரிகை. படைப்பாளி ம. மாலா. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் நாளேடுகள் மிளிர, திசை நான்கும் திவ்ய தரிசனமாய் தினம் அதில் திகழ, ஆழ்ந்த படிப்பாய் சில, அகன்ற படிப்பாய் பல, அன்ன பறவையாய் அனுதினமும் படிப்போம் பத்திரிகை எனும் பதாகையை. உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை அறிந்து கொள்ள வழிகள் ஆயிரம் இருப்பினும் சொற்களஞ்சியமும் சொல்லோவியமும் மேம்பட தேவை பத்திரிகை. படிப்போம் பத்திரிகையை, வளர்ப்போம் பகுத்தறிவு எனும் பகலவனை. படைப்பாளி ப. கல்பனா. செய்திகளை படிக்க பாலமாக வீடு தேடி வரும் பத்திரிகை. நாட்டு நடப்பை நான்கு சுவற்றுக்குள் உடனுக்குடன் தகவல் பரிமாறும் களம். சுவாரஸ்யமான விஷயங்களை கதம்பமாக தொடுத்து தரும் மாலை, தினசரி, வாரம், மாதம் என தொடர்ந்து வரும் தொகுப்பு பத்திரிகை பகுத்தறியும் பலம். ரா. காயத்ரி. பத்திரிகைகள் மிகச்சிறந்த தகவல் கடத்திகள். மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான செய்திகளை நாம் இருக்கும் இடத்திற்கே நமக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தகவல் பெட்டகம். இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் நடக்கக்கூடிய சாதனைகள் முதல் சிறிய நிகழ்வு வரை அனைத்தையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகச்சிறந்த ஊடகம் பத்திரிகை. படித்தவர்கள் முதல் பாமர மக்கள் வரை அனைவராலும் விரும்பக்கூடிய சிறந்த செய்தி தொகுப்பான் பத்திரிகை. படைப்பாளி ஏ. ஷர்மிளா பேகம். தாய்மொழியில் மட்டுமன்றி பல மொழிகளில் பரிணாமம் தகவல்களை தொகுத்து வழங்கும் தகவல் களஞ்சியம். பல பெயர்கள், பல மொழிகள், உள்ளூர் சிறப்பை உலகறிய செய்யும், உலக நிகழ்வுகளை நாமறிய செய்யும். ஒருவரின் கை நடப்பதை எழுதும், பலரின் கை அதை வாங்கி படிக்கும். காலை மாலை தேநீர் புத்துணர்வு வழங்கும், காலை மாலை செய்தி புத்துணர்ச்சி அளிக்கும். படைப்பாளி த. அரசிகுமாரி.
பட்டணம் முதல் பட்டி தொட்டி வரை பல்வகை செய்திகளை பக்குவமாக கொண்டு செல்லும் பத்திரிகை. உலகச் செய்திகளை உடனுக்குடன் உலக மக்கள் அறிய உதவும் அறிவு களஞ்சியம். படித்தவர்கள் முதல் பாமரர் வரை பண்பட்டு பண்டிதனாக்கும் பத்திரிகை. பல்வேறு வகையிலும் பல்வேறு தினங்களிலும் பல்வேறு கோணங்களிலும் பல்வேறு துறைகளிலும் பல்வேறு வடிவங்களில் மக்களின் உள்ளங்களில் மாண்புடன் மின்னிடும் பத்திரிகை. படித்து முடித்ததும் அறிவினை புகட்டிய திருப்தியில் பொட்டலம் போட உதவிடும் பொதுநலவாதி. படைப்பாளி மகேஸ்வரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் SAARAL ICT channel subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.